சாதாரணமாக மிகப்பெரிய வெற்றி பெறலாம். ஆனால் அவர் இல்லை, நான் குப்பம் தொகுதியில் தான் நிற்பேன், இங்க இருக்கின்ற மக்களை நான் முன்னேற்றம் அடைவேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்று சொல்லுகின்ற சந்திரபாபு நாயுடு அவர்கள். நம்ம எவ்வளோ முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அந்த முன்னேற்றங்கள் கடந்த ஐந்தாண்டு காலம் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்தாண்டு காலம் அந்த திட்டம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரவில்லை, முன்னேற்றம் கிடைக்கவில்லை. கிடைக்க வேண்டும் என்றால் இந்த தொகுதியிலே உங்களுக்கு நான் இன்னொரு கேள்வி, உங்களுக்கு முதலமைச்சர் வேணுமா இல்ல சாதாரண எம்எல்ஏ வேணுமா? முதலமைச்சர் வேணுமா சாதாரண எம்எல்ஏ வேணுமா? முதலமைச்சர் வேணும்னா சந்திரபாபு நாயுடு கார் அவர்களை ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். அவருடைய வெற்றி முடிவாகிவிட்டது. இன்னும் எவ்வளவு மார்ஜின் தான் எனக்கு ஒரு, ஏன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்றால்தான் அது நமக்கு பெருமை, நமக்கு அழகு. ஆந்திர பிரதேச முதலமைச்சராக இருப்பவர் சந்திரபாபு நாயுடுக்கு அதுக்கு அவருக்கு பெருமை அது. அதனால் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், சந்திரபாபு நாயுடு மட்டுமில்லை, நானும் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றேன். இந்த தொகுதி, இந்த குப்பம் தொகுதி மட்டுமல்ல, இந்த பகுதியினோட வளர்ச்சி, நானும் அதில் இணைந்து உங்கள் பகுதிக்கு வளர்ச்சியை கொண்டு வர அதை நானும் என்னுடைய முயற்சியை நான் செய்வேன். அது என்னுடைய உறுதியாக நான் தருகின்றேன். ஆக இங்கு வந்திருக்கின்ற என்னுடைய சொந்தங்கள் பந்தங்கள் அத்தனை பேரும், பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல், முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த தேர்தலிலே நமக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து சந்திரபாபு நாயுடு காரு அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள்.
அதை நானும் என்னுடைய முயற்சி.
அதே போன்று நாடாளுமன்ற தொகுதியில் பிரசாத் ராவ் அவர்களுக்கு சைக்கிள் சின்னத்திலே மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று சொல்லி பாசத்தோடு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம்.
சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணியபடியே நடத்தி முடித்த தங்க
అన్నగారికి మా డయాస్ పై దిగండి దయచేసి. రాజు అందరు పంపి, ఆయనుని ఆయనుని
சங்கத்தின்.
ధన్యవాదాలు తెలపాలి. అందరు కూడా చప్పట్లతో రామదాస్ అన్న గారికి, అన్బుమణి రామదాస్ అన్న గారికి ధన్యవాదాలు తెలపాలి.
హలో, దయచేసి ప్రతి ఒక్కరూ జాగా సలకుండా ఉండాలి. ప్రతి ఒక్కరూ క్షమించండి, ప్రతి ఒక్కరికి జాగా సలేదు. జాగా సలకుండా చాలా మంది వాపసు పోతున్నారు. జై.
T D P.
వందనాలు. అయా తన భార్య అయిన ప్రభు నారా చంద్రమణి గారు ప్రభు నీ సన్నిధికి వచ్చినారు ప్రభా. నీ కృపతో జ్ఞాపకం చేసుకొని వారిని సన్నిధిలో ప్రార్థించుతుండగా ప్రభా, నీ ప్రజల పక్షం మీరు జ్ఞాపకం చేసుకొని వారికి గొప్ప జయాన్ని అనుగ్రహించమని బిడ్డగా నీ బిడ్డలు మీరు జ్ఞాపకం చేసుకోమని వేడుకున్నాను. అయా ఈ నియోజకవర్గాన్ని మీరు జ్ఞాపకం చేసుకొని మీరు ఆశీర్వదించమని యేసుక్రీస్తు పరిశుద్ధ నామం.